வணக்கம். 2025 ஏப்ரல் 23 புதன்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள குமரிக்கடல் மற்றும் தென் தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளுக்கு மேல் கீழடுக்கு சுழற்சி நீடிக்கிறது. இதன் காரணமாக தென் தமிழ்நாடு மற்றும் இலங்கையில் வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு வலுத்த மழைப்பொழிவாக பொழிகிறது. நேற்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் மாம்பழத்துறையாரில் 83 மில்லிமீட்டரும், ஆனைக்கிடங்கில் 80 மில்லிமீட்டரும், அடையாமடையில் 64 மில்லிமீட்டரும், குளச்சலில் 52 மில்லிமீட்டரும் மழைப்பொழிவு. இன்னும் பல இடங்களில் 5 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. ராமநாதபுரம் கமுதியில் 50 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதேபோல சிங்கம்புணரி மற்றும் பல்வேறு பகுதிகளிலேயும் மழை. விளாத்திக்குளம் 23 மில்லிமீட்டர் மழை என்று நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிற நிலையில் இன்றைக்கும் இந்த மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் மதியத்திற்கு மேல் இடி மழைப்பொழிவை பரவலாக்கும், இலங்கையிலும் பரவலாக்கும். இலங்கை மழையும் தமிழ்நாட்டின் தென்கடலோர பகுதிகளுக்கு மாலை நள்ளிரவு அதிகாலையில் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். தென் தமிழ்நாட்டில் மதியம் மாலை உருவாகும் மழை மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு போய் கேரளாவிற்கு கொடுக்கும். இலங்கையில் உருவாகும் மழை நள்ளிரவு அதிகாலையில் தென்கடலோரத்திற்கு வரும். படிப்படியாக இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல் மாவட்டங்களுக்கும் படிப்படியாக முன்னேறும். 27ஆம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மதிய மாலை இரவு இடிமழைப்பொழிவாக கொடுக்கும். 28ஆம் தேதியிலிருந்து இன்னும் முன்னேறி முதல் வாரத்தில் நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் வெயிலுக்கு பின் மாலை இரவு இடிமழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி மே 2வது, 3வது, 4வது வாரத்திலும் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. எல்லாம் வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.